உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்த்தெல்லாம் மேலே தெரிகிற இந்த இமேஜை பாருங்கள். இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா ஏபிசின்னு சொல்லி மொத்தம் ஒரு மூணு குழந்தைங்க இருப்பாங்க. இந்த மூணு குழந்தைகளில் யாரோ ஒருத்தவங்க இந்த பின்னாடி இருக்க அந்த மாங்காவை அடிக்கிறக்காண்டி வந்திருக்காங்க. அதாவது அந்த மாங்காவை அடித்து பறிக்கிறக்காண்டி வந்திருக்காங்க. அது யாருன்னு சொல்லி இதில் இருக்க டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதுக்கு நான் ஒரு பத்து செகண்ட் டைம் தர்றேங்க. அந்த டயத்துக்குள்ளே ஏபிசி இந்த மூணு பேர்த்தில் யார் மேங்காவை பறிக்கிறக்காண்டி வந்திருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆன்சர்னு பார்த்தா ஏ தாங்க. எப்படி சொல்கிறேன்னா, அவர் கையில் நீங்கள் நல்லா பாருங்கள், வில்லுவார் வச்சுருப்பாரு. ஸோ அவர் என்ன பண்ணுவாருன்னா, அதில் கல்லை வச்சு இழுத்து அந்த மேங்காவை அடித்து அதை பறித்து அவர் சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்காரு. ஆனால் மற்ற ரெண்டு பேர் பாருங்கள், ஸ்கூல் யூனிஃபார்ம் போல் தான் போட்டிருக்காங்க எல்லாருமே. அவங்க விளாட்றதுக்காண்டி அந்த ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. ஸோ ஆன்சர்னு பார்த்தா ஏ தாங்க கரெக்டு. ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.